வணக்கம் உறவுகளே. இது வந்து காலையிலே பார்த்தீங்கன்னா மரதனோட்டம் பாருங்கள். மரதனோட்டம் மெரினா பீச்லேருந்து வருதான். மெரினா பீச்லேருந்து இப்போ வந்து ஈசிஆரில் வந்துருக்குது. இது வந்து ஈசிஆரில் வந்துருக்குது. இது வந்து ஈசிஆர் அக்கறை வாட்டர் டேங்க் பார்த்தீங்களா? எவ்வளோ பேர் வராங்க அம்மா இப்போ பாருங்க, பயங்கரமாக வராங்க பாருங்க. உண்மையிலேயே காலையிலே எவ்வளோ பேர், சண்டே இல்லை, அப்போ அதனால் எவ்வளோ பேர் வந்து பார்க்குறதுக்கே உண்மையிலேயே நல்ல ஒரு இது. காலையிலேயே எவ்வளோ ஒரு இதாக போயிட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர் போகிறாங்க, நிறைய பேர் நினைச்சு பார்க்க முடியாது, நிறைய கூட்டம் பார்த்தீங்களா? அதனால் ரோடு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி ஒன் வே ஆக்கி விட்ருக்காங்க தெரியுதா? ரோடு வந்து போகிறது வரது எல்லாமே இவங்களுக்காக ஃப்ரீ பண்ணி விட்ருக்காங்க. இது வந்து அந்த மெரினா அங்கே ஒரு பாலம் ஒன்று இருக்குல்ல, அந்த பாலத்துலேருந்து வந்துட்டு இருக்காங்க பாருங்க பார்த்தீங்களா? அவ்வளோ கூட்டம் வந்துருக்கு பாருங்க. எவ்வளோ இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு போட்டி இல்லாமல் ஒரு இது இல்லாமல் அவ்வளோ பேரும் அப்படியே நிறைய பாருங்க. இந்த எல்லாமே ஒரே இது போட்டு நல்ல சூப்பராக உண்மையிலே நல்லா இருக்குது. நம்மளுக்கும் இது மாதிரி ஓடணும் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆசை தான். என்ன பண்ணுறது, அது ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. சரி, நம்மளும் ஒரு நாளைக்கு இது பண்ணுவோம். உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. நல்லா உற்சாகமாக போயிட்டுருக்காங்க. இவ்வளோ ஜாலியாக உண்மையிலேயே நல்ல ஒரு இதாக போயிட்டுருக்காங்க. நம்மளுக்கும் வந்து உண்மையிலேயே அவ்வளோ ஒரு இது. காலையிலேயே ஓடுறது உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. ஆனால் இது மெரினா பீச்சில் என்ன வருது? மெரினா பீச்சா?
இல்ல இல்ல Besant Nagar beach.
Besant Nagar beach. Okay okay okay. Besant நகர்ல என்ன வருது? அதான் பெசன்ட் நகர் மெரினா பீச் ரெண்டுமே இது பண்ணிக்கிறாங்க பார்த்தீங்களா?
எங்கே எங்கே இது எங்கேருந்து வருதுண்ணா? இது இது எங்கேருந்து வருது?
வெளில பேச
பெசன்ட் நகரா?
நேப்பியர் பிரிட்ஜ்.
என்ன என்ன பிரிட்ஜு?
ஒரு கும்பல் நேப்பியர், இன்னொன்று எலியட்ஸ்.
ஓ, நேப்பியார் பிரிட்ஜு, இன்னொரு எலியாச் எலியாச் பிரிட்ஜ், ரெண்டு பிரிட்ஜ்லேருந்து வர்றாங்களா? ரெண்டு பிரிவாக வர்றாங்களா? அதான் மெரினா பீச்சு, அப்புறமா
Super sir, thank you so much.
okay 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 okay
Thank you thank you.
ரெண்டு பிரிட்ஜ்லேருந்து வர்றாங்களா? அதான் மெரினா பீச்சு அப்புறம் பெசன்ட் நகர், ரெண்டு இடத்துலேருந்து வர்றாங்க. உண்மையிலேயே நிறைய பேர் நம்ம வீடியோ எடுத்தோன்னா நன்றி சொல்லிட்டு போகிறாங்க. பார்த்தீங்களா? அவ்வளோ ஒரு இதாக இருக்குது பாருங்கள். உண்மையிலேயே அவங்களுக்கு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட், உண்மையிலே ஒரு ஒரு காலையிலே ஒரு எனர்ஜி, நம்ம வாக்கிங் போகிறது, ஜாக்கிங் போகிறது, அவ்வளோ ஒரு எனர்ஜி உண்மையிலேயே. பார்த்தீங்களா?
அப்படியா? Maybe one and a half kilometers to Akkarai Junction.
இந்த மரதனோட்டத்தில் ஒரு அதிசயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, அந்த மூணு சக்கரத்தில் ஒருத்தர் மரதனோட்டம் வந்துருக்காரு பாருங்க. அந்த மூணு சக்கரத்தில் உண்மையிலேயே ஒரு முயற்சி அவருக்கு, உண்மையிலேயே என்னோட ஒரு வாழ்த்துக்கள். அந்த அண்ணன் வந்து உண்மையிலேயே ரொம்ப ஒரு வாழ்த்துக்கள். பாருங்க அந்த பாருங்க அந்த மூணு சக்கரத்தில் பாருங்க, அந்த பார்த்தீங்களா அவருடைய சொந்த உண்மையிலேயே ஒரு விடாமுயற்சி. உண்மையிலேயே அவர் அண்ணனுக்கு ஒரு சல்யூட், வாழ்த்துக்கள். பாருங்க அந்த மூணு சக்கரத்தில் எப்படி போயிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அருமை, வாழ்த்துக்கள். உண்மையிலேயே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு உண்மையிலேயே நல்ல ஒரு முயற்சி. பாருங்க அந்த ஊனம் ஒரு ஊனம் ஒரு தடை இல்லை அப்படின்னு சொல்லி அவர் நம்ம மரதனோட்டத்தில் கலந்துட்டு இருக்கிறாரு. எவ்வளவு கூட்டம் தெரியுமா, அவ்வளவு கூட்டம். ஈசிஆர்லேயே ஈசிஆரே களை கட்டிடுச்சு. மரினா பீச்சிலேருந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ வந்து ஈசிஆர் ஒட்டட்டாங்க தாண்டி போயிட்டு இருக்குது. உண்மையிலேயே நல்ல ஒரு இது. சரி, ஓகே, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து பாருங்கள்.
இது எங்கேருந்து வருதுண்ணா? எங்கேருந்து வருது? எங்கேருந்து வருது? இது எந்த இடத்துல இருந்து வருதுண்ணா இது?
Marina Bridge.
Ah, Marina beach.
Marina Marina.
Okay okay. நான் மெரினா பீச்ல இருந்து வருது தலைவா. ம மெரினா பீச்ல இருந்து வருது. லைப்ரரி பீச்சா? மெரினா பீச்ல இருந்து வருதா மக்களே? மெரினா பீச், மரி மெரினா பீச் அங்கேருந்து தான் வருதா? மெரினா பீச்சா?
புரியல.
அங்கே மெரினா பீச்ல இருந்து வருதா? மெரினா பீச்ல இருந்து வருதா சார்? மெரினா பீச், மெரினா பீச்ல இருந்து வருதா? Okay okay.
மரதன் ஓட்டம் எப்படி பார்த்தீங்களா? பெசன்ட் நகர்ல இருந்து நம்ம மெரினா பீச்சு இதெல்லாம் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் டச் ஆயிருக்கு பாருங்க. இந்த பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் போகுது பார்த்தீங்களா? அவ்வளோ பேர் மரதன் ஓடுறாங்க. உண்மையிலேயே ஓடுறது வந்து அவ்வளோ ஒரு நல்லது உடம்புக்கு. பார்த்தீங்களா சரியான கூட்டம். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே அவ்வளவு கூட்டம் பார்த்தீங்களா? இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க பாருங்கள். நம்ம வந்து தொடர்ந்து வீடியோ எடுக்கணும்னு தான் ஆசை. சரி என்ன பண்ணுறது, நம்ம வண்டி ஓட்டணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம வண்டி ஓட்டி கிளம்பணும். பார்த்தீங்களா எவ்வளோ பேர் வர்றாங்க பார்த்தீங்களா? அவ்வளோ கூட்டம் வருது பார்த்தீங்களா? ம் ஏகப்பட்ட கூட்டம். ம் அப்படியே போயிட்டே இருக்கு பாருங்க லைன். இந்த அந்த பக்கம் பார்த்தீங்களா? இந்த ரன்னிங்கில் அப்படியே போயிட்டே இருக்காங்க பாருங்க. இந்த நம்ம எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் இன்னும் எப்படியும் எப்படியும் இன்னும் ஒன் ஹவருக்கு மேலே ஆகும். நம்ம ஏற்கனவே இப்போ நின்று இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப நேரம் எடுத்துட்டோம். சரி நம்ம வண்டி ஓட்ட போகணும். பார்த்தீங்களா அவ்வளோ ஒரு கூட்டம் உண்மையிலேயே. பாருங்க இந்த எவ்வளோ பேர் வர்றாங்க. ம் அது இல்லாமல் இடையில எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குளுக்கோஸு, அந்த எனர்ஜி ரிங்கு, அது இதெல்லாமே இடையில வச்சுலாம் கொடுத்துட்டு இருக்காங்க, உற்சாகப்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாம் ஏன்னா மெரினா பீச்லேருந்து வரேன்னா சும்மா கிடையாது. அங்கேருந்து வரேன்னா எப்படி பார்த்தாலும் இந்த இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் மெரினா பீச்லேருந்து இங்கே வரனாலே பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே வரும், பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே வரும். அவ்வளோ தூரம் ஓடி வந்து ஈசிஆரில் டச் ஆகிட்டாங்க. நேராக வாட்டர் டேங்க் தாண்டி நேராக போகுது. நான் வந்து காணத்தூர்லேயே பார்த்தேன், காணத்தூர் தாண்டி போகுது. எங்கே போகிறாங்க எங்கே போகுதுன்னு தெரில. உண்மையிலேயே நல்ல ஒரு சிறப்பான இது. சரி பாருங்கள்,
ஆஹா, அஞ்சு கிலோமீட்டர் ப்ராக்டிஸ் பண்ண.
அங்கே தான் போடுறது.
இவங்களுக்காகவே ரோடு மாற்றி விட்ருக்காங்க பாருங்க.
அவ்வளோ கூட்டம் வந்துருக்கு பாருங்க, எவ்வளோ வருதுப்பா அம்மா. ரெண்டு இடத்துலேருந்து கிளம்பியிருக்காங்க. எலியாஸ் பிரிட்ஜ்லேருந்தும் அப்புறமா நம்ம அங்கே Marina beach Besant Nagar, Marina beach Besant Nagar ரெண்டு இடத்துலேருந்து வந்திருக்காங்க. ஆனால் இது எங்கேருந்துண்ணா வருது?
மெரினா வெளி.
மரினா எலினா. அதான் மரீனாலேருந்து வந்திருக்குது, அப்புறமா பெசன்ட் நகர்லேருந்து வந்திருக்காங்க. ரெண்டு இடத்துலேருந்து வந்திருக்காங்க. ரெண்டு இடத்து மெரினாலேருந்து வர்றீங்கண்ணா? மெரினாவா?
ஆ
ஓகே ஓகே. அதான் ரெண்டு இடத்துலேருந்து வந்திருக்காங்க. மெரினா பெசன்ட் நகர் ரெண்டு இடத்துலேருந்து வந்திருக்காங்க. உண்மையிலே அருமையாக சூப்பராக இருக்குது பாருங்க. ஏகப்பட்ட பேரை பாருங்க, நினைச்சு பார்க்க முடியாது ஆள ஆளுங்க. எப்படி பார்த்தாலும் நிறைய பேர் வரும். அது எண்ணி கணக்கு சொல்ல முடியாது. எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மே ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு மேலே வரும். மூவாயிரம் பேருக்கு மேலே தான் மேக்சிமம். ஆனால் மொத்தம் மூவாயிரம் பேர் இருக்குமா? மூவாயிரம் பேர் இருக்குமா மொத்தம்? ஆ, மூவாயிரத்துக்கு மேலே தான் இருக்குமா? த்ரீ தௌசண்ட் இருக்குமா? மூவாயிரம் பேருக்கு மேலே இருக்குமா?
இதில் கம்மி தான் sir.
Okay okay okay. மூவாயிரம் பேருக்கு மேலே இருக்கான். உண்மையிலேயே அவ்வளோ ஒரு இதாக இருக்கு பாருங்க. எவ்வளோ கூட்டம் வருதப்பா அம்மா. அது இல்லாமல் ஜென்ஸு லேடிஸ் ரெண்டு பேருமே ஓடுறாங்க. கொஞ்சம் பாருங்க, ஒரு லேடிஸ் போகிறாங்க, ஜென்ஸு லேடிஸ் ரெண்டு பேருமே வராங்க பாருங்க. இந்த ஆண் பெண் ரெண்டு பேருமே ஆண் பெண் ரெண்டு பேருமே இது பண்ணுறாங்க.
பாகுபாடு இல்லை. அது இல்லாமல் வயசானவங்க எல்லாம் ஓடுறாங்கப்பா. வயசானவங்க, வயசு குறைஞ்சவங்க அப்படின்னு இல்லாமல் வயசானவங்க எல்லாருமே ஓடுறாங்க பாருங்க. ம் வயசானவங்களும் ஓடுறாங்க. உண்மையிலே அது எப்படி சொல்கிறது, இந்த வயசு பாகுபாடு இல்லாமல் பாருங்க, வயசானவங்களே எவ்வளோ இதாக ஓடுறாங்க பாருங்க. இங்கே ஒரு ஐயா வர பாருங்க. ம் பார்த்தீங்களா, இந்த வயசான ஆட்கள் எதுவுமே அந்த மாதிரி எதுவுமே இல்லை. வயசானவங்களும் நிறைய பேர் வராங்க. லேடிஸ் எல்லாம் வயசானவங்க எல்லாம் வந்து ஓடுறாங்க. ம் இதில் பாருங்க, ரெண்டு பேர் வராங்க பாருங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வருவாங்க பாருங்க. ம் அவ்வளோ பேர் ஓடி வந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. சரி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா தொடர்ந்து இந்த வீடியோ சப்போர்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க. சரி, ஓகே, நம்ம வந்து இப்போ வண்டி ஓட்ட கிளம்ப வேண்டியது தான். சரி, ஓகே, வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே உறவுகளை, மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, பாய்.